Welcome to our channel Rural and Urban Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா வந்து ஒரு மட்டன் குழம்பு வைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். எப்போதும் மம்மி தான் சமைப்பாங்க. இந்த தடவை வந்து வீக்கெண்டு, சரி நம்ம ட்ரை பண்ணலாம் ஏதாவது அப்படின்னு சொல்லிட்டு, சரி மட்டன் வாங்கி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மட்டனில் குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்திங்கன்னா மட்டன் நல்லா அலசி வச்சாச்சு. உருளைக்கிழங்கு வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம் குழம்புக்கு போடுறதுக்கு. அப்புறம் சீரக சோம்பு தூள், மிளகுத்தூள், அப்புறம் வந்து குழம்புக்கு தேவையான மசாலா எடுத்து வச்சுருக்கேன் தனியாக, சில்லி பவுட்ரும் மல்லித்தூளும், அப்புறம் வெங்காயம் தக்காளி எல்லாம் சாப் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு கடாயில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இந்த ஸ்பைசஸ்லாம் போடுவோம்ல நான்வெஜ் பண்ணுறதுக்கு, பட்டை, லவங்கம், ஏலக்காய், அதுக்கப்புறம் பிரியாணி லீஃபு, கிராம்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா எண்ணெயில் வந்து சாட்டே பண்ணிக்கலாம். அம்மாவும் கொஞ்சம் ஹெல்ப்புக்கு இருக்காங்க, ஏன்னா மட்டன் குழம்பு ஏதாவது சொதப்பிடணும்னு சொல்லிட்டு. பட் ஆனால் வந்து எல்லாம் ரெடி பண்ணி நான் தான் ட்ரை பண்ணுறேன், பார்க்கலாம் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் கறி லீஃப், கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான ஆனியன் வந்து சாப் பண்ணி வச்சுருக்கோம், அதை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வந்து ரொம்ப மெலிசாவும் அரியாமல் மீடியமான சைஸில் அரிஞ்சிக்கலாம். குழம்புக்கு எப்படியோ அது மாதிரி 2 வெங்காயம் அரிஞ்சிக்கிட்டோம். 2 வெங்காயம் 2 தக்காளி. இது நல்லா வதக்கிக்கலாம் எண்ணெயில். ஏன்னா டெய்லி சமைக்கிறோன்னா நமக்கு வந்து அந்த இது தெரியும். புதுசாக பண்ணுறனால நான் சிம்லேயே வச்சுக்கிட்டேன். உங்களுக்கு எப்படி பழக்கமோ அது மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆல்ரெடி அரைச்சி இருந்தது ஃப்ரிட்ஜில், ஸோ அதில் எடுத்து ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். அதையும் நல்லா வதக்கலாம். ஏன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்ட பிறகு கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும், அதனால நான் சிம்லேயே போட்டு வதக்குறேன். அதுக்கப்புறம் தேவையான டொமேட்டோ, 2 டொமேட்டோஸ், தக்காளி 2 கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா இது பண்ணிக்கலாம், சாட்டே பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நான் ஒரு 2 ஸ்பூன் இல்லை, ஐ மீன் லைட்டாக பிஞ்சாக 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் இந்த மட்டன் அலசி வச்சுருந்தேன்ல, அதை வந்து இது ½ kg mutton, so அதை எடுத்து போட்டு நல்லா இது பண்ணிக்கலாம், சாட்டே பண்ணிக்கலாம். நல்லா அந்த மசாலாலாம் அது மேலே ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா சாட்டே பண்ணிவிட்டு, இதுக்கு வந்து தண்ணி வந்து கேட்டேன் அம்மாட்ட. நான் ஃபஸ்ட்டு ஒரு செம்பு ஊற்றிட்டு கேட்டேன் கரெக்டாக இருக்குமான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இன்னொரு செம்பு ஊற்று பத்தாதுன்னு சொன்னாங்க. ஸோ அதனால் வந்து நம்ம எப்போதும் வீட்டில் செம்பில் தண்ணி குடிப்போம்ல, அதிலே அளவு எடுத்துக்கிட்டேன். ஸோ 2 செம்பு தண்ணி ஊற்றிட்டேன். அது கரெக்டாக இருந்தது, எல்லாமே நல்லா மர்ஜ் ஆகி நல்லா இருந்துச்சு. டேப்பில் பிடிக்கிறேன்னு நினைக்காதீங்க, அது பாலர் வாட்டர் வந்து டேப்பில் வரும், அதுதான்.
அது குடிக்கிறதுக்கு தான், சமையலுக்கும் யூஸ் பண்ணலாம் அந்த வாட்ரு. ஸோ இப்போ எல்லாத்தையும் தண்ணி எல்லாம் ஊற்றிட்டு நல்லா எல்லாமே ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா வந்து இது பண்ணிக்கலாம், கிளறிக்கலாம். அப்புறம் தேவையான அளவு உப்பு எதுவும் அதிகமாக போட்டுருன்னு அம்மாட்ட கேட்டுகிட்டேன், அம்மாவே போட்டாங்க உப்பு. உப்பு எல்லாம் போட்டு நல்லா எல்லாமே கலக்கிற மாதிரி கிண்டிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இந்த சீரகமும் மிளகும் அரைச்ச தூள் எப்போதுமே வீட்டில் இருக்கும். ஏதாவது எக் ஆம்லேட் போடுறது, இல்லை எக் ஆஃப் பாயில் போடுறது, இல்லை எதுனாலும் ஏதாவது சூப் செய்கிறோம் எதுக்குனாலும் உடனே போடுறதுக்காண்டி அரைச்சி வச்சுருப்போம். சீரகமும் மிளகும் அந்த தூள் போட்டுக்கிட்டான். இது வந்து சோம்பு தூள், அதுவும் அரைச்சி வச்சுருக்கோம் தனியாக. ஏன்னா சோம்பு வந்து அம்மா சோம்பு சீரகமும் வந்து இதில் மல்லித்தூள் அரைக்கிறதுல சேர்க்க மாட்டாங்க. ஸோ அதனால் நாங்கள் தனியாக ஆட் பண்ணிக்குவோம். இதில் 2 ஸ்பூன், அதில் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். ஸ்பூன்னா ரொம்ப நிறையா இல்லை, லைட்டாக கம்மியாக தான். இது எல்லாத்தையும் போட்டுட்டு குக்கரில் வச்சது காமிக்கல, ஏன்னா குக்கரில் எடுத்து ஊற்றி இது பண்ண. குக்கரில் வச்சுட்டு ஒரு 3 விசில் வச்சுட்டேன். 3 விசில் வச்சுட்டு அதை இப்போ இறக்கி இந்த மசாலா எல்லாம் போட்டு இருக்கிறதுக்காக எண்ணெய் சட்டியிலே நாங்கள் இது பண்ணிட்டோம். அந்த டவாலே போட்டுட்டு குக்கர்லேருந்து 3 விசில் எடுத்துட்டு இந்த இதில் போட்டுட்டு இந்த மசாலா சொன்னேன்ல, 3 ஸ்பூன் சில்லி பவுட்ரு, அப்புறம் வந்து 4 ஸ்பூன் மல்லித்தூள், அம்மா குழம்பு மிளகாத்தூள் அரைச்சி வச்சுருப்பாங்களே வீட்டில், அதை கரைச்சிட்டு அதையும் ஊற்றியாச்சு. இந்த இதில் சூப் மாதிரி இருக்குல்ல, இதில் 3 விசில் குக்கரில் வச்சு எடுத்ததுக்கப்புறம் தான் இது ஓகேவா இந்த ஸ்டெப்பு. அப்புறம் ஆல்ரெடி வந்து உருளைக்கிழங்கு ஒரு 2 வந்து தனியாக எடுத்து அரிஞ்சு அதை வந்து வேக வச்சு வச்சிருந்தோம், அதையும் ஆட் பண்ணிட்டோம். எல்லாத்தையும் இப்போ போட்டு நல்லா கொதிக்கட்டும். இதுக்கு ஆக்சுவலாக நாங்கள் வந்து ஒரு சீக்ரெட் மசாலா ஒன்று அரைச்சிருந்தோம். அது எப்போதுமே கடைசியாக அம்மா இறக்க போகும்போது போட்டாங்க. இது பாருங்களேன், இது வந்து புளி வந்து எல்லோரும் சேர்க்க மாட்டாங்க, ஆனால் நாங்கள் வந்து நான்வெஜ் குழம்புல வந்து சேர்ப்போம். ஏன்னா கொஞ்சம் ஜீரணமாகாமல் இருந்ததுன்னா அது கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப ஒரே ஒரு சின்ன பீஸ் தான், அதை எடுத்து கரைச்சி ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஒரு மசாலா, சீக்ரெட் மசாலா சொன்னோம்ல, அது வந்து காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, மிளகு கொஞ்சம், சீரகம், வெந்தயம், சோம்பு, இது எல்லாமே வதக்கிட்டு அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடணும். இது வந்து சூப்பு, எலும்பில் கொஞ்சம் சூப்பு, கொஞ்சம் கோல்டு இருந்தது அதனால். இது சொன்னேன்ல இந்த சீக்ரெட் மசாலா, அது இதுதான். இது எல்லாத்தையும் லைட்டாக வதக்கிட்டு மல்லி, காஞ்ச மிளகா, மிளகு, சீரகம், வெந்தயம், கருவேப்பிலை இதெல்லாம் வதக்கிட்டு ஆறின பிறகு அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். இது குழம்பு நிறுத்த போகிறதுக்கு ஒரு 5 மினிட்ஸ் முன்னாடி எல்லாமே வெந்து இதான பிறகு இந்த மசாலா போட்டுட்டு ஒரு கொதி கொதிக்க விட்டுட்டு இறக்கிடலாம். இது பாருங்கள், அது குழம்புக்கு ஒரு திக்னஸும் கொடுக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம ஆல்ரெடி குழம்பு மிளகாய் தூள் சேர்க்குறோம், இருந்தாலும் இது கொஞ்சம் நல்லாயிருக்கும், ஒரு ரிச்சு லுக்கு தரும் குழம்புக்கும், அந்த டெக்ஸ்சரு எல்லாமே நல்லாயிருக்கும்.
இது மட்டன் குழம்பு, அதுக்கப்புறம் வந்து சிக்கன் குழம்பு, சிக்கன் கிரேவி எது செய்கிறனாலும் இது கடைசியாக போகும்போது இறக்கும்போது இந்த மசாலா போட்டுட்டு ஒரு கொதி கொதிக்க விட்டு இறக்கிடலாம். இப்போ எல்லாம் ரெடி ஆயிடுச்சு மட்டன் குழம்பு. இப்போ சாதம் ஒயிட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. சூடாக சாதம் வடிச்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் மட்டன் குழம்பு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நல்லா வெந்திருக்குன்னு. இது வந்து சூப்பு, எலும்பு சூப்பு, மட்டன் எலும்பு சூப்பு. இது வந்து கொத்தமல்லியை வச்சு ஒரு சும்மா ஒரு துவையல் மாதிரி அரைச்சிக்கிட்டோம். முட்டை வச்சது இருக்குது, Boiled egg. இப்போ வாங்க சர்வ் பண்ணிக்கலாம். ரைஸ் போட்டுக்கலாம், ஒயிட் ரைஸ் போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள் குழம்பு சூப்பராக இருக்குது. நல்லா மதியமாக ஒரு நல்ல ஒரு லஞ்சு. இதை நான் ப்ரிப்பேர் பண்ணனால எனக்கு ஒரு நல்ல ஒரு ஹாப்பி. ஆனால் அம்மாவும் ஹெல்ப்புக்கு இருந்தாங்க, இருந்தாலும் நான் பண்ணேன் ஃபஸ்ட் டைம். சிக்கன் கூட பண்ண விட்டுருவாங்க, பட் மட்டன் வீட்டில் விட மாட்டாங்க, ஏதாவது சொதப்பிடணும்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த தடவை சரி பண்ணுன்னு சொல்லி விட்டுட்டாங்க. நானே ட்ரை பண்ணி பார்த்தேன். அந்த துவையல் அரைச்சோம்ல அது சூப் பக்கத்தில் இருக்குது. வாங்க சாப்பிட்லாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.